Hey buddies, welcome back to our channel. நாம் டெய்லி ஒரு குட்டி ஸ்டோரிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்தீங்கன்னா குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும். ஒரு நாள் இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு ஆப்பத்தை எடுத்தது. அந்த ஆப்பத்தை சாப்பிடுவதற்காக இரண்டாக பிரிக்கும் போது ஒரு பூனை ஆப்பம் சரிசமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று மற்ற பூனையிடம் சண்டையிட ஆரம்பித்தது. இரண்டு பூனைகளும் சண்டை பிடித்து களைத்து போயின. அதனால் தொடர்ந்து சண்டை பிடிக்காமல் யாரிடமாவது சென்று ஆப்பத்தை பங்கிடுவோம் என்று தீர்மானித்தது. அதனால் இரண்டு பூனைகளும் ஆப்பத்தை பங்கு பிரிப்பதற்காக ஒரு குரங்கிடம் சென்றன. குரங்கும் அந்த ஆப்பத்தை சமமாக பிரிக்க ஒரு தராசை எடுத்து வந்தது. ஆப்பத்தை இரண்டாக வெட்டி தராசில் ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு துண்டை வைத்து நிறுத்தி பார்க்க தராசில் ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது. அப்பொழுது குரங்கு அந்த தட்டிலிருந்து ஆப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்தது. தான் சாப்பிட்டு விட்டு மீதி தட்டில் போட்டது. இப்பொழுது மற்றொரு தட்டு கீழே தாழ்ந்தது. அந்த தட்டிலிருந்து ஆப்பத்தையும் குரங்கு எடுத்து கடித்து விட்டு தட்டில் போட்டது. இப்படியே தட்டுக்கள் மாறி மாறி தாழ்ந்தன. குரங்கும் மாறி மாறி ஆப்பத்துண்டுகளை கடித்து கடித்து சாப்பிட்டு கொண்டே இருந்தது. இப்படியே ஆப்பம் குறைவதை பார்த்த பூனைகள் தங்கள் தவறை உணர்ந்த பிறகு, பிரிக்க வேண்டாம், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று மீதமுள்ள ஆப்பத்தை தருமாறு கேட்டன. ஆனால் குரங்கு மீதமுள்ள ஆப்பம் தான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டு கொண்டது. ஒற்றுமையற்ற பூனைகள் வெட்கத்துடன் வேதனையுடன் திரும்பிச் சென்றன. குழந்தைகளே, ஒரு பூனையாவது கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் இத்தனை நஷ்டம் ஏற்பட்டிருக்குமா? விட்டு கொடுத்தால் பிறரிடம் நமக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கும். இறைவனுக்கும் அதுவே பிடிக்கும். நன்றி நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாவல்ஸும் ஷார்ட் ஸ்டோரிஸும் வந்து பிளேலிஸ்ட் ஆட் பண்ணி.